தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி, தமிழன்24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். வீட்டில் பெரியவர்கள் முன்பெல்லாம் உணவுக்கு பிறகு சிறிது வெல்லத்தை வாயில் போட்டுக் கொள்வதை கவனித்திருக்கின்றீர்களா? இன்றைய தலைமுறையினருக்கு உணவுக்கு பிறகு சாப்பிட பல வகையான மாற்றுக்கள் இருந்தாலும் இதில் எதுவுமே பல பயன்களை தருகின்ற வெல்லத்திற்கு இணையாகாது என்பதுதான் உண்மை. கரும்பு மற்றும் பனையிலிருந்து கிடைக்கின்ற வெல்லம் நமது நாட்டின் பல பகுதிகளில் பல்வேறு பெயர் கொண்டு வழங்கப்படுகிறது. அதில் இருக்கின்ற முக்கியத்துவத்தை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்களா? நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை சேர்த்துக் கொள்வதால் கிடைக்கின்ற அற்புதமான நன்மைகள் என்ன என்றுதான் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்லப் போகின்றோம். பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் மற்றும் உயிர்ச்சத்துக்கள், அதாவது விட்டமின்கள் நிறைந்த இந்த இயற்கையான இனிப்பு பல்வேறு உடல் நலத்தை மேம்படுத்தும் சத்துக்களை கொண்டுள்ளது. இவற்றில் முக்கியமான சிலவற்றை இனி கேட்கலாம் என்ன சொல்றீங்க பகுதியில். எடையை குறைக்க உதவுகிறது வெல்லம். வெல்லம் எடையை குறைக்க உதவி செய்யும் அற்புதமான ஒரு உணவு. இதில் காணப்படும் பொட்டாசியம் உங்கள் உடலில் நீர் தங்குவதை குறைத்து உடல் எடையை சரிவர பராமரிக்க உதவி செய்கிறது. உங்கள் உணவில் வெல்லத்தை சேர்ப்பதன் மூலம் இனிப்பு உண்டானாலும் உங்கள் எடையை கூடாமல் நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். எனர்ஜியையும் தருகிறது. சர்க்கரை இனிப்புகளைப் போலல்லாமல் வெல்லம் நேரடியாக உடனடியாக இரத்தத்தில் கலக்காமல் நீண்ட நேரம் சக்தியை தரக்கூடியது. இதனால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு உடனடியாக உயர்வது தடுக்கப்படுகிறது இந்த வெல்லத்தின் மூலம். ஜலதோஷம், இருமல் இவற்றை குணப்படுத்த சிறந்த நிவாரணம் தான் வெல்லம். நீங்கள் சளி தொல்லை மற்றும் இருமலால் அவதிப்பட்டு வந்தால் வெல்லத்தை வெந்நீரில் அல்லது டீயில் கரைத்து அருந்தி வாருங்கள். மலச்சிக்கலை தடுக்கிறது. வெல்லம் உடலின் நொதிகளை ஊக்குவித்து உங்கள் ஜீரண மண்டலத்தை மேம்படுத்துவதால் மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கிறது. கல்லீரலின் நண்பனும் கூட வெல்லம்தான். இனிப்பு மற்றும் கொழுப்பு நிறைந்த பிற பண்டங்களைப் போலில்லாமல் உங்கள் கல்லீரலை சுத்தம் செய்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. கல்லீரலை பலமாக வைத்துக் கொள்ள தொடர்ந்து வெல்லம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். மாதவிடாய் வலி இருக்கிறதா? அதற்கும் சிறந்த நிவாரணம்தான் வெல்லம். இதில் காணப்படுகின்ற ஊட்டச்சத்துக்கள் மூலம் வெல்லம் மாதவிடாய் காலங்களில் ஏற்படுகின்ற சிக்கல்களை, அதனால் ஏற்படுகின்ற வலிகளையும் குணப்படுத்துகிறது.
இரத்த சோகை தடுக்கிறது வெல்லம். நாம் சொன்ன பல பயன்களைப் போலவே இரத்தத்தில் தேவையான சிவப்பு அணுக்களை பராமரிக்கவும் உதவி செய்கிறது வெல்லம். உடல் சோர்வையும் தடுக்கிறது. இரத்த சுத்தி. ஓரளவு வெல்லத்தை தொடர்ந்து உணவில் சேர்த்துக் கொண்டு வந்தால் உங்கள் இரத்த சுத்திகரிப்பு செய்ய பயனுள்ளதாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி. இதில் நிறைந்து காணப்படுகின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் இயற்கை எதிர்வினைகளை எதிராக பாதுகாப்பு அளிக்கின்றன. வெல்லம் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் உதவி செய்கிறது. புற்றுநோய் தடுக்கும் வல்லமையும் கொண்டது வெல்லம். வெல்லத்தில் காணப்படுகின்ற அதிக அளவு மக்னீசியம் உட்பொருள் தொண்டை புற்றுநோய் உள்ளிட்ட புற்றுநோய் வராமல் தடுக்க உதவி செய்கிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறது. இதில் காணப்படும் பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் உடலில் அமிலங்களின் அளவை சரிவர பராமரிக்க உதவுவதால் இரத்த அழுத்தம் சாதாரணமாக இருக்க வழி செய்கிறது. வெல்லத்தில் இவ்வளவு சமாச்சாரம் இருக்கா என்று ஆச்சரியத்தோடு கேட்கின்றீர்களா? வெல்லத்தில் இத்தனை பயன்கள் நமது உடல் ஆரோக்கியத்திற்கு இருக்கிறது என்பதுதான் உண்மை. இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை சேர்த்துக் கொள்வதால் கிடைக்கின்ற அற்புதமான நன்மைகள் என்ன என்பது பற்றி தான் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.